வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதுக்குடியிருப்பில் புதைகுழி தோண்டும் பணிகள் நிறுத்தம். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் கடல்சார் ஆராய்ச்சியை மீண்டும் தொடங்க நோர்வே வழியாக ஊடுருவுமா சீனா? சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் நீருட்கொள்ளும் பகுதியை தற்காலிகமாக மூடு நடவடிக்கை. மாற்றுத்திறனாளர்களின் தொழில் வாய்ப்புகள் தொடர்பிலான கலந்துரையாடல். இலங்கை செய்த தவறே அமெரிக்காவின் வரிக்கான காரணம், சஜித் பிரேமதாச விமர்சனம். விமானம் மூலம் செல்ல விசா மறுப்பு, படகு மூலம் அகதியாக தமிழகம் சென்ற இலங்கை தமிழர். சட்டவிரோதமாக விற்பனைக்கு வைத்திருந்த மதுபானங்களுடன் ஒருவர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகள் பயன்படுத்திய நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் பயன்படுத்திய நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MPR Herath தலைமையில் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடிப்படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனகரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் நேற்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று காலை 10:30 மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி எதுவுமற்ற நிலையில் வெறும் தகரங்களே இருந்தமையினால் நேற்று மாலை 4:30 மணியளவில் அகழ்வு பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்திற்கு சென்று தங்களது சுட்டன் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும். ஐநா ஆராய்ச்சி கப்பலுக்கு இலங்கைக்குள் நுழைய கடைசி நேரத்தில் அனுமதி வழங்குவது மிகவும் தாமதமானது. ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் ஆராய்ச்சி கப்பலுக்கான நிலையான இயக்க நடைமுறை தயாரிக்கப்படாததால் ஐநா கப்பல் நுழைய அனுமதிக்கப்படவில்லை என வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டார்.
இந்த ஐநா ஆராய்ச்சி கப்பலுக்கு நோர்வே நிதியளிக்கிறது. இந்த கப்பல் நோர்வேயால் கட்டப்பட்டது மற்றும் நோர்வேயால் கட்டப்பட்ட மூன்றாவது ஆராய்ச்சி கப்பல் இது ஆகும். நோர்வே கட்டிய இந்த ஐநா ஆராய்ச்சி கப்பல் இலங்கைக்குள் நுழைய முடிவு செய்ததற்கு சில காலத்திற்கு முன்பு அப்போதைய பிரதமர் Ranil Wickremesinghe விற்கும் நோர்வே பிரதமரும் ஓஸ்லோவில் சந்தித்து இலங்கையை கடல்சார் மையமாக மாற்றுவது எப்படி, நீல பொருளாதாரம் மூலம் பொருளாதாரங்களை மேம்படுத்த இரு நாடுகளும் எவ்வாறு ஒன்றிணையலாம் என்பது குறித்து விவாதத்தில் ஈடுபட்டனர். இலங்கையில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட முதல் வெளிநாடு நோர்வே. 1970களில் பண்டாரநாயக்க அரசாங்கத்தின் போது சீனோர் மூலம் இலங்கையின் மீன்பிடி தொழிலை வளர்க்க நோர்வே உதவத் தொடங்கியது. சீனோர் மூலம் இலங்கையில் கடல்சார் ஆராய்ச்சிக்கான அடித்தளம் சிறிது காலத்திற்கு பிறகு அமைக்கப்பட்டது. விடுதலை புலிகள் போரின் போது இலங்கையில் அமைதி செயற்பாட்டில் நோர்வே தலையிட்ட பிறகு நோர்வேயின் கவனம் அமைதி செயற்பாட்டில் திரும்பியது. நோர்வே பிரதமர் 2018 பிரதமர் ரணிலை சந்தித்தார். அவர்கள் நீல பொருளாதாரம் மற்றும் கடல்சார் ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தனர். நோர்வேயும் சீனாவும் பின்னர் கடல்சார் ஒத்துழைப்பை தொடங்கின. கடந்த ஜூன் மாதம் நோர்வேயும் சீனாவும் பசுமை எதிர்காலத்திற்கு ஒன்றாக பயணம் செய்தல் மாநாட்டை நடத்தி நோர்வேக்கும் சீனாவுக்கும் இடையிலான கடல்சார் ஒத்துழைப்பை உயர்மட்டத்திற்கு எடுத்து சென்றன. நோர்வேக்கும் சீனாவுக்கும் இடையிலான இந்த கடல்சார் ஒத்துழைப்பின் மூலம் இலங்கை பெறக்கூடிய நன்மைகள் குறித்து சீன கடல்சார் நிபுணர்கள் ஏற்கனவே தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இருப்பினும் இலங்கையில் ஆராய்ச்சி கப்பல்களுக்கு விதிக்கப்பட்ட தடை காரணமாக சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கைக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவது சாத்தியமில்லை. வெளியுறவு அமைச்சர் விஜிதா அளித்த பேட்டியில் ஆராய்ச்சி கப்பல்களுக்கான SOPகளை தயாரிப்பது பல மாதங்களுக்கு நடைபெறாது என்பதை காட்டுகிறது. NPP அரசாங்கம் இலங்கையில் கடல்சார் ஆராய்ச்சியை கூட்டாக நடத்துவதற்கு எவ்வாறு ஒப்புக்கொள்ளும் என்பதை உறுதியாக கூற முடியாது. ஹட்டன் நகரத்திற்கு பிரதானமாக நீர் வழங்கும் சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் இருந்து தண்ணீர் எடுப்பதை ஹட்டன் நீர் வழங்கல் பிரிவு நிறுத்தியுள்ளது. நேற்று மாலை நீரில் மூழ்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து இந்த நீர்வழங்கல் பிரிவு அண்மை காலமாக நீர் விநியோகத்தை நிறுத்தியுள்ளது. ஹட்டன் நீர்வழங்கல் சபை இதுவரை சிங்கமலை நீர்த்தேக்கத்திலிருந்து பல நீர் மாதிரிகளை எடுத்து ஆய்வக சோதனைகளுக்கு அனுப்பியுள்ளது. அம்பகமுவ சுகாதார மருத்துவ அதிகாரிகள் மற்றும் ஹட்டன் நீர்வழங்கல் சபையின் பதில் அதிகாரி லால் விஜயநாயக்க மற்றும் அவரது குழுவினர் சிங்கமலை நீர்த்தேக்கத்தின் இட ஆய்வு ஒன்றை மேற்கொண்டனர். ஹட்டன் நீர்வழங்கல் சபைக்கு 2 நீர் ஆதாரங்கள் இருந்தாலும் சின்கி மேல் நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீரை எடுக்க முடியாததால் நீர் நுகர்வோருக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தண்ணீரை வழங்க முடியாது என அவர் கூறினார். ஆய்வக சோதனைகளுக்கு பிறகு அறிக்கைகளின் அடிப்படையில் மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மாற்றுத்திறனாளிகளின் தொழில் வாய்ப்புகள் தொடர்பாக பிரித்தானிய அறம் அமைப்பினருக்கும் புதிய வாழ்வு நிறுவனத்திற்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. புதிய வாழ்வு நிறுவனத்தின் இணைப்பாளர் சு. விஜயநாதன் தலைமையில் ஆரம்பமான கலந்துரையாடலில் அறம் அமைப்பினர் புதிய வாழ்வு நிறுவனத்திற்குமான கலந்துரையாடலில் புதிய வாழ்வு நிறுவனத்தின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் அங்கிருக்கின்ற வலுவிழப்பு உள்ளான நபர்களுடைய உடல் உள நலன் தொடர்பாகவும் வலுவிழந்த நபர்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக எவ்வாறான தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும் என்பது தொடர்பாகவும் இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்பு தொடர்பிலான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.
குறித்த கலந்துரையாடலில் புதிய வாழ்வு நிறுவனத்தின் தலைவர் சு துஷ்யந்தன், உபதலைவர் ப. தர்ஷினி, உப செயலாளர் சே. கருணாகரன், இயக்குநர் சபை உறுப்பினர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், பிரித்தானிய அறம் அமைப்பின் வன்னி விழிப்புலனற்றோர் சங்கத்தின் உபதலைவர் உள்ளிட்ட நிர்வாக குழுவினர் மற்றும் சமூக நலன் விரும்பிகளும் மாற்றுத்திறனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிகளுக்கு குறைந்த வரிகளை நிர்ணயிக்க இலங்கை தவறியமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது கண்டிப்பை வெளியிட்டுள்ளார். பலவீனமான மற்றும் தன்முனைப்பு பேச்சுவார்த்தைகளே இதற்கான காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஏற்றுமதி பொருட்கள் மீது 30% வரியை அறவிடவுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தன்முனைப்பு மற்றும் பலவீனமான பேச்சுவார்த்தைக்காக செலுத்தும் விலையாக இந்த வரி அமைந்துள்ளது என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தன்முனைப்பு மற்றும் பலவீனமான பேச்சுவார்த்தைகளுக்காக செலுத்தும் விலையாக இந்த வரி அமைந்துள்ளது என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இப்போது கிட்டத்தட்ட 3 பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதியின் எதிர்காலம் குறித்து சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சிக்கலான உலக பேச்சுவார்த்தைகளுக்கு பாடப்புத்தக நிபுணர்களை நம்பியிருப்பதன் ஆபத்துகளையும் அவர் இந்த விடயத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். விமானம் மூலம் தமிழகத்திற்கு செல்ல விசா மறுக்கப்பட்டதால் படகு மூலம் அகதியாக வந்த இலங்கை தமிழர் ஒருவர் தனுஷ்கோடி அடுத்த மூன்றாம் மணல் திட்டில் தவித்த நிலையில் இந்திய கடலோர காவல் படையினர் நேற்று அதிகாலை மீட்டு மரைன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். தனுஷ்கோடி கடல் பகுதியில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற கடற்தொழிலாளர்கள் நடுக்கடலில் மூன்றாம் மணல் திட்டில் இலங்கை தமிழர் ஒருவர் நிற்பதாக இந்திய கடலோர காவல் படையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து இந்திய கடலோர காவல்படை முகாமுக்கு சொந்தமான ஹோவர் கிராப்ட் ரோந்து கப்பல் தனுஷ்கோடி அடுத்து மூன்றாம் மணல் திட்டுக்கு சென்ற இந்திய கடலோர காவல் படையினர் அங்கு கடற்தொழிலாளர்கள் கொடுத்த தகவலுக்கு அமைய நின்று கொண்டிருந்த இலங்கை தமிழரை பத்திரமாக மீட்டு தனுஷ்கோடி அடுத்த அரிச்சல்முனை கடற்கரைக்கு அழைத்து வந்து ராமேஸ்வரம் மரைன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். ஒப்படைக்கப்பட்ட இலங்கை தமிழரை மண்டபம் மரைன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கியோசன் என தெரிய வந்தது. நிலங்களை விற்றுவிட்டு மீண்டும் விமானம் மூலம் தமிழகத்துக்கு திரும்பி வர விசா கிடைக்காததால் கியோசன் சட்டவிரோதமாக படகு மூலம் தமிழகம் வருவதற்காக நேற்றிரவு மன்னார் கடற்கரையில் இருந்து ரூபாய் 50,000 கொடுத்து படகொன்றில் புறப்பட்டு நள்ளிரவு தனுஷ்கோடி மூன்றாம் மணல் திட்டில் வந்து இறங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. மத்திய மாநில உளவுத்துறையினர் கியோசனை விசாரணை நடத்திய பின்னர் கியோசன் மண்டபம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டுக்கலை தோட்டத்தில் பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் சட்டவிரோதமான முறையில் மதுபானங்களை விற்பனை செய்யவிருந்த நபரொருவரை நுவரெலியா மாவட்ட ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நுவரெலியா மாவட்ட ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு குறித்த தோட்ட பொதுமக்கள் மூலம் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
லிந்துலை மட்டுக்கலை தோட்டத்தில் மது விற்பனை செய்யும் இடத்தை சுற்றி திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொண்ட போது அனுமதி பத்திரமின்றி விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 30 மதுபான போத்தல்களையும் 96 கள்ளு போத்தல்களையும் வைத்திருந்த குற்றச்சாட்டில் அதே தோட்டத்தில் நீண்ட நாட்களாக மது விற்பனை செய்து வந்த 30 வயதுடைய ஆணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டு மதுபான போத்தல்களையும் பறிமுதல் செய்து லிந்துலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு பின்னர் அவரை நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை லிந்துலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.